மசாலா பொருட்கள்ல ராஜான்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளை பத்தி பார்க்க போறோம். உங்க சமையலறையில ரகசிய ஹீரோ யார் தெரியுமா? மிளகு தான் அந்த ஹீரோ. அது வெறும் சுவைக்காக மட்டுமே சேர்க்கப்படுற பொருள் கிடையாது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உலக வர்த்தகத்தையே மாற்றிய கருப்பு தங்கம் அது. எண்ணற்ற மருத்துவ குணங்களை கொண்ட ஒரு இயற்கை அதிசயம் மிளகு. உங்க ஆரோக்கியத்துக்கு அது எப்படி உதவுது அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமா நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசை இருக்குதா?
மிளகு ஏன் கருப்பு தங்கம் என்று அழைக்கப்பட்டது?
மிளகு ஒரு காலத்துல நாணயமாக பயன்படுத்தப்பட்டது. பண்டைய ரோமானியர்கள் மற்றும் மத்திய கால ஐரோப்பாவில் இதை ஒரு அரிய பொருளாக கருதுனாங்க. கருப்பு தங்கம் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஐரோப்பிய மசாலா வணிகத்தில் இது ஒரு பெரும் பங்காற்றியது.
மிளகுக்கு அதன் தனித்துவமான காரமான சுவையையும் மணத்தையும் கொடுப்பது எது?
மிளகுக்கு மணத்தை கொடுக்கிறது பைப்பரின் அப்படிங்கிற ஒரு மூலக்கூறே காரணம். இது ஒரு ஆல்கலாய்டு. பைப்பரின் மிளகுல அஞ்சுலேருந்து பத்து சதவீதம் வரைக்கும் இருக்கலாம். இந்த பைப்பரினோட வேதியியல் அமைப்பு மிளகின் தனித்துவமான மணம் மற்றும் மருத்துவ குணங்களுக்கு அடிப்படையாக இருக்குது. மிளகு குறித்து மேலும் பல்வேறு உபயோகமான தகவல்களை தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணைப்பு வீடியோ பாருங்க. நன்றி.